முதல்வர் ஸ்டாலினை ஏமாற்றிய திமுக எம்எல்ஏ. இப்படி தினம் தினம் வெளியாகக்கூடிய அரசியல் சார்ந்த அனைத்து விதமான தகவல்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஜூலை ஒன்றாம் தேதி அண்ணா அறிவாலயத்தின் ஓரணியின் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். ஓரணியில் தமிழ்நாடு என்ற முன்னெடுப்பின் மூலம் தமிழ்நாட்டின் அனைத்து குடும்பங்களும் நேரடியாக சென்று உறுப்பினர் சேர்க்கையை திமுக நடத்தியது. இந்த பரப்புரை மூலம் திமுக உறுப்பினர்கள் அனைவரும் தமிழ்நாட்டின் அனைத்து நூறு சதவீத குடும்பங்களையும் நேரில் சந்தித்து ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் பங்கேற்குமாறு வேண்டுகோள் விடுத்தது. இதன் மூலம் குறைந்தபட்சம் ஒரு கோடி குடும்பங்களை ஒன்றிணைத்து ஒவ்வொரு கிராமத்திலும் ஒவ்வொரு நகரத்திலும் ஒவ்வொரு வாக்குச்சாவடிகளிலும் முப்பது சதவீத மக்களை திமுக உறுப்பினர்களால் பதிவு செய்வதே இலக்கு என்ற திமுக தலைமை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓரணியில் தமிழ்நாடு எனும் பரப்புரையின் கீழ் திமுகவில் புதிதாக ஒரு கோடி உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு இலக்கு நிர்ணயித்திருந்தார். இந்த நிலையில் ஒன்றிணைவோம் வா திட்டத்தில் திமுகவுக்கு அதிக உறுப்பினர்களை சேர்த்து விட்டதாக கூறி கட்சியில் இணையாதோரின் பெயரையும் பட்டியலில் இணைந்து கட்சி தலைமைக்கு எம்எல்ஏ காதர் பட்சா முத்துராமலிங்கம் கொடுத்துள்ளார். இது தொடர்பாக விசாரணை நடந்து வருகிறது. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.